திருச்சிற்றம்பலம். அளவிலாத பெருமையராகிய அளவிலா அடியார் புகழ் கூறுகேன். அளவு கூட உரைப்பதரிதாயினும் அளவில் ஆசை துறப்ப அறைகுவேன். தெரிவு அரும் பெருமை திருத்தொண்டர்தம் பொரு அரும் சீர் புகழல் உற்றேன் முற்ற பெருகு தண்கடல் ஊற்றுண் பெருநசை ஒரு சுணங்கனை ஒக்கும் தகைமையேன். செப்பல் உற்ற பொருளின் சிறப்பினால் அப்பொருட்குரை யாவரும் கொள்வரால் இப்பொருட்கென் உரை சிறிதாயினும் மெய்ப்பொருட்குரியார் கொள்வர் மேன்மையால். மேய இவ்வுரை கொண்டு விரும்புமாம் சேயவன் திருப்பேரம்பலம் செய்ய தூய பொன்னணி சோழன் நீடூழிபார் ஆய சீரனபாயன் அரசவை. அருளின் நீர்மை திருத்தொண்டறிவரும் தெருளில் நீர் இது செப்புதற்காம் எனின் வெருளில் மெய்மொழி வான்நிழல் கூறிய பொருளின் ஆகும் என புகழ்வாமன்றே. இங்கு இதன் நாமம் கூறினி உலகத்து முன்னால் தங்கிருள் இரண்டில் மாக்கள் சிந்தையுள் சார்ந்து நின்ற பொங்கிய இருளை ஏனை புற இருள் போக்குகின்ற செங்கதிரவன் போல் நீங்கும் திருத்தொண்டர் புராணம் என்பாம். திருச்சிற்றம்பலம்.